Jothidam with Priyam சேனலின் மனமார்ந்த வணக்கங்கள். நான் பாரம்பரிய ஜோதிடர் பிரியம்வதா. இந்த வீடியோ பதிவில் நாம் திருமண தடை நீங்கி அவரவர்க்கு ஏற்றாற்போல் சிறந்த வரனை பெற உதவும் ஒரு அற்புதமான ஸ்தலம் பற்றி தான் பார்க்க போகிறோம். 35-40 வயதாகியும் இன்னும் திருமணமாகாத பல அன்பர்கள் பரிகாரம் வேண்டி வருகின்றனர். அவர்களுக்கெல்லாம் ஒரு தலை சிறந்த பரிகார முறையாகத்தான் இதை கருத வேண்டும். ஜோதிட ரீதியாக திருமணம் ஏன் சிலருக்கு தாமதமாகிறது எனில், ஜாதகத்தில் மாங்கல்ய தோஷம் அல்லது வியாழன் அதாவது குரு பலவீனம் அல்லது சுக்கிரன் பலவீனம் என சில காரணங்கள் இருக்கலாம். எனினும் சில பரிகாரங்களை செய்வதன் மூலம் திருமண தடைகள் நீங்கி சீக்கிரமே வரன் அமையும் என்பது ஐதீகம். ஆகவே திருமண தடை நீங்கி சீக்கிரமே திருமணம் நடைபெற செங்கல்பட்டு மாவட்டத்தில் அமைந்துள்ள திருவிடந்தை எனும் ஊரில் 108 வைணவ திவ்ய தேசங்களில் ஒன்றான நித்ய கல்யாண பெருமாள் திருக்கோவில் உள்ளது. இக்கோவிலில் மூலவராக நித்ய கல்யாண பெருமாள் மற்றும் அகிலவல்லி தாயார் எழுந்தருளியுள்ளனர். இங்கு மூலவர் தினமும் திருமண கோலத்தில் காட்சியளிப்பார். இங்கு திருமணமாகாத ஆண் பெண் யாரானாலும் திருவிடந்தைக்கு சென்று அங்குள்ள கல்யாண தீர்த்தத்தில் நீராடி 2 மாலைகளை வாங்கி சென்று பெருமாளுக்கு சமர்ப்பிக்க வேண்டும். பின்னர் அவற்றுள் ஒரு மாலையை பெற்றுவிட்டு 9 முறை ஆலய வலம் வந்து கொடிமரத்தில் விழுந்து வணங்க வேண்டும். பின்னர் வீட்டிற்கு அம்மாலையுடன் வந்து தினமும் பூஜை அறையில் வைத்து வழிபட்டு வர வேண்டும். இப்படி செய்வதால் அவர்களுக்கு வெகு விரைவில் திருமணம் கூடி வரும். திருமணம் ஆன பிறகு தம்பதியர்கள் தங்கள் துணைகளுடன் மீண்டும் இங்கு வந்து பெருமாளுக்கு மாலை சமர்ப்பித்து ஆலயத்தை 3 முறை வலம் வந்து வணங்கி செல்ல வேண்டும். வீட்டினில் வைத்து வழிபட்டு வந்த பழைய மாலையினை தங்கள் துணைகளுடன் இங்கு வரும்போது எடுத்து வந்து ஆலய தலமரமான புன்னை மரத்தடியில் சமர்ப்பித்து சேவிக்க வேண்டும். மேலும் இங்கு தெய்வங்களுக்கு நாம் கல்யாணோத்சவம் நடத்தும் ஒரு வழிபாட்டு முறையும் உள்ளது. வாய்ப்பு அமைந்தால் அதையும் செய்வது சிறப்பு. கோவிலின் முகவரி டிஸ்கிரிப்ஷனில் பதிவு செய்துள்ளேன், பயன்படுத்தி கொள்ளவும். நமது ஜோதிடம் வித் பிரியம் சேனலில் குறிப்பிட்ட அளவு சப்ஸ்கிரைபர்ஸ் ஆனவுடன் லைவில் இலவச ஜாதக பலன் கூறவுள்ளோம். சேனலை சப்ஸ்கிரைப் செய்து பயன்பெறவும். இந்த தகவலை திருமணமாகாத உறவினர்கள் மற்றும் நண்பர்களுடன் ஷேர் செய்து பயன்பெறச் செய்யவும். நன்றி, வணக்கம்.